ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். வருடம் பிறக்கும் பொழுது உங்கள் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் என 4 கிரகங்களின் கூட்டணி உள்ளது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கரும்பாம்பு என்று அழைக்கப்படும் ராகு பகவான் அமர்ந்துள்ளார். கடன், நோய், பகையை கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது மிகவும் சிறப்பான பலனாகும். உங்கள் ஏழாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கண்டகச் சனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். 10ஆம் இடமான மிதுன ராசியில் குரு பகவான் தற்பொழுது வக்ரகதியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களின் விரயஸ்தானமான சிம்ம ராசியில் கேது பகவான் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இதுவே தற்போதைய கிரக நிலைகளாகும். இந்த வருடத்தின் மையப்பகுதியான ஜூன் மாதத்தில் 2ஆம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து தன் உச்ச வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஏனென்றால் குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாவார். சுகஸ்தானம் மற்றும் கலஸ்தரஸ்தானத்தின் அதிபதி உச்சம் பெறுவது மிகவும் நன்மை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் 11ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெறுவது 12 ராசிகளிலேயே 2026ஆம் ஆண்டு அதிக நற்பலன்களை பெறப்போகும் ராசியில் நீங்களும் ஒருவர். ஏனென்றால் 11இல் உச்சம் பெற்ற குரு அங்கிருந்து மீன ராசியை பார்க்க போகிறார். அது மட்டுமின்றி இவ்வளவு நாள் கண்டச்சனியாக இருந்து உங்களுக்கு பல சங்கடங்களையும் நட்புகளில் பிரிவுகளையும் உங்கள் எதிர்பாலினத்தவரிடம் சண்டை சச்சரவுகளையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த சனி பகவானை குருவின் பார்வையால் புனிதப்படும் சனி பகவான் இனி உங்களுக்கு நன்மையை செய்ய போகிறார். அவரின் சப்தம பார்வை இதுவரை உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருந்தது. அதன் வீரியம் இதன் பிறகு குறையும். இது மட்டுமன்றி குரு பகவான் தனது சமசப்தம பார்வையாக மகர ராசியான உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். இதனால் உங்கள் பிள்ளைகளின் வழியில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து மேன்மை ஏற்படும். உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சுபகாரியங்களை செய்து முடிப்பீர்கள். இது நாள் வரை உங்கள் சகோதரத்துவத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்திருந்தால் அது சுமூகமான முடிவிற்கு வரும். நீங்கள் எதிர்பாராத பல நல்ல பலன்களை குரு பகவான் உங்களுக்கு வழங்கப் போகிறார். அவர் 12 வருடங்களுக்கு பிறகு தன் அதி உச்ச வீடான கடகராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தை மிகவும் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டுமின்றி வருடம் முழுவதும் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானான வழக்குகள் இருந்தால் அதில் நீங்களே வெற்றி பெறுவீர். எனவே 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு பிறகு மிகவும் சிறப்பான ஆண்டாகவே இருக்கப் போகிறது. குறிப்பாக கடன் பிரச்சனைகள் இருந்தால் முடிவுக்கு வரும்.
பல வகையிலும் உங்களுக்கு நன்மை நடைபெறுகின்ற ஒரு நல்ல வருடமாகவே இந்த 2026ஆம் ஆண்டு இருக்கப் போகிறது. இளமைக்கும் காதலுக்கும் காரணமான புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி நேயர்களே, இந்த வருடத்தில் உங்கள் காதல் வெற்றி பெற்று திருமணத்தில் முடியும். கேது பகவான் மட்டுமே உங்களுக்கு 12ஆம் இடத்தில் மறைந்து சிறு சிறு உடல் உபாதைகளையும் அதனால் விரயங்களையும் ஏற்படுத்துவார். எனவே விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் திசாபுத்திகள் சரியில்லாமல் இருந்தால் இந்த பலனில் மாற்றங்கள் ஏற்படும். இருப்பினும் குரு உச்சம் பெற்ற பிறகு நீங்கள் நற்பலன்களையே அனுபவிப்பீர்கள். 12 ராசிகளிலேயே மிகவும் சிறப்பான ராசி கன்னி ராசி. ஏனென்று தெரியுமா? கன்னி ராசியில்தான் புதன் பகவான் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம், வர்க்கோத்தமம் என அனைத்து பலத்தையும் பெறுகிறார். அறிவில் சிறந்த கன்னிராசி நேயர்களுக்கே